ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை December 4ஆம் தேதி. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து காலையில் எடுத்துகிட்ருக்கேன். பாத்திரம் வந்து சுத்தமாக தேய்க்கவே இல்லை. ஏன்னா நேற்று கார்த்திகை தீபத்தன்னைக்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருந்தது. கரண்ட்டு வந்து போயிடுச்சு. 3 மணிக்கு போன கரண்ட்டு வரவே இல்லை. நாங்கள் வந்து நைட்டு சாப்பிட்டு ஏதோ படுத்துட்டோம். நாங்கள் சரி காலையில் பார்த்துக்கலான்ட்டு காலையில் எழுந்திரிச்சி பாத்திரத்தை ஃபுல்லாக வாஷ் பண்ணி நான் வச்சிட்டேன். நான் இதுக்கப்புறம் தான் சமைக்கணும். பையனுக்கு வந்து காலேஜ் இருக்குது, பாப்பாவுக்கு லீவ் விட்டுட்டாங்க ஸ்கூலு. காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா ரவா உப்புமா இதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கி விட்டுட்ருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரவா வந்து வறுத்து வச்சுருக்கேன். மதியத்துக்கு லன்ச் என்னென்னு பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு. அன்றைக்கி புளிக்குழம்பு வச்சது போக மீதி இருந்தது, அதை வந்து வறுவல் மாதிரி பண்ணிட்டேன். சாம்பாருக்கு வந்து தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு வறுவல், சவுச்சவ் சாம்பார். சவுச்சவ் ஒன்று இருந்துச்சு, சரி அதை போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு நான் வச்சுட்டேன். தண்ணி கூட பிடிக்க முடியலைங்க. வாட்டர் ஃபில்டரில் இருந்த தண்ணியும் காலி ஆகிடுச்சு, பிடிச்சி வச்ச தண்ணியும் காலி ஆகிடுச்சு. இது வந்து நேற்று பொரிச்ச அப்பளம், அதில் 2 எடுத்து வச்சுருக்கேன். சரி இன்றைக்கி ஏதாவது பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு சாதம் வந்து வடித்து வச்சுட்டேன். பாப்பா இன்றைக்கி வீட்டில் தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு. இது பார்த்திங்கன்னா சவுச்சவ் சாம்பார். ரவா உப்புமாவுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பொட்டுக்கடலை வெங்காயம் போட்டு சட்னி வந்து இதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணணும். டைம் ஆகிடுச்சி, இதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணி வைக்கணும். இதெல்லாம் முடிச்சிட்டேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா ரசம், சாதம், சாம்பார், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, ரசம். இன்றைக்கி வந்து சமையல் வந்து இதுதான். இதை முடிச்சிட்டேன். நான் இப்போ வந்து ஷாப்புக்கு வந்து கிளம்பணும். நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் பக்கத்தில் வந்துட்டு வண்டிலாம் போயிட்டுருக்கு. நான் ஷாப்பில் வச்சு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அதான் இப்படி இருக்குது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.